மறைநெறி தவிர்த்துனது மலரடி வெறுத்துலகில் மருள்பவ மிகுந்தலைந்தோ மனதினை அடக்கிலோம் விரதமும் இருக்கிலோம் மாதவம் செய்ய அறியோ. குருவரம் அடைந்தறிய தவவழி நுழைந்துனது குளிர்பதம் இறைஞ்ச நினையோ. குருடரோடு உறவாடி கொலைகளவு கட்காமம் குறுநிந்தை செய்து வந்தோ. தருமமும் இழைத்துலகம் தாகரை நினைத்திலோ தரணியில் நிந்தை சொன்னோ. தயவு தாட்சண்யமே இல்லாது எளியோரை தட்டழிவு செய்ததுண்மை. பரவும் இப்பிழையாவும் செய்தயம் முகம் நோக்கி பார்த்தருள் செய்வாய் அம்மா. பலவினை துடைத்துலகில் நவமென உதித்திலகு பரிசுத்த லூர்து மரிய அன்னையே.